கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் தெங்கம்புதூர் பகுதியில் நாய் கருத்தடை சிகிச்சை மற்றும் தடுப்பூசி மையத்தை இன்று மாநகராட்சி மேயர் மகேஷ் திறந்து வைத்தார். மேலும் மாநகராட்சி பகுதிகளில் சுற்றி திரியும் தெரு நாய்களை விரைந்து பிடித்து கருத்தடை செய்ய வலியுறுத்தினார். தமிழகம் முழுவதும் தெருநாய்கள் தொல்லையால் பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் 52வது வார்டு தெங்கம்புதூர் பகுதியில் 28 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நாய்கள் கருத்தடை சிகிச்சை மற்றும் தடுப்பூசி மையத்தை இன்று மேயர் மகேஷ் திறந்து வைத்தார். அந்த மையமானது நாய்களுக்கு கருத்தடை செய்யும் குளிரூட்டப்பட்ட அறை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த அறையை மேயர் மகேஷ் ஆய்வு மேற்கொண்டார். அதேபோன்று பிடிக்கப்பட்ட நாய்களை கூண்டுக்குள் அடைக்கும் அறையையும் பார்வையிட்டார். பின்னர் கால்நடை மருத்துவர் அதிகாரிடம் மாநகரில் சுற்றி தெரியும் நாய்களை விரைந்து பிடித்து கட்டுப்படுத்த வேண்டுமெனவும் வலியுறுத்தினார். இதில் மாநகராட்சி ஆணையர் பிரசாந்த் கிருஷ்ணா உள்ளிட்ட அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
எப்படி எங்களுடைய 52 கவுன்சிலர்ஸுடைய நம்பரும் தர்றோம். நீங்கள் அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் பிடிக்க போகணும். அது யார் யார் பிடிப்பாங்க தெரியுமில்ல, அவங்களையும் கூட்டு வரணும். வெள்ளி கேச்சர்ஸ்.
ஊர்வலமானது வடசேரி அண்ணா சிலை தொடங்கி மணிமேடை சந்திப்பு வழியாக
ரெண்டு
டாக்டர் எங்க?
அலுவலகத்திற்கு அமைக்கும் ஊர்வலம் வந்தடைந்தது. தலைமை அலுவலகத்தில் நிறுவப்பட்ட கலைஞர் கருணாநிதியின் உருவச் சிலைக்கு தலைவர்
யுவகாருண்யா டாக்டரா? ஒரு நாளைக்கு எத்தனை நீங்கள் பண்ணலாம்?
டெய்லி 90. இதுக்கு முன்னாடி 30 டெய்லி.
இல்லை சார், இதுக்கு முன்னாடி வந்து பர் மந்தே 60 தான் பண்ணிக்கிறாங்க. 60, 70 பர் மந்த்.
இது ஒரு இப்போ ஒரு என்கிட்ட திருப்பி ஒரு 10 40 கிடக்கு.
60லேருந்து 70.
இப்போ ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நிறைய.
முதல்ல
உங்களுக்கு தான் போட்டோ தான்.
இது 28 லட்சம் இல்லையா? எல்லாம் திருநெல்வேலியில் போய் கிடந்துக்கிட்டு டாக்டர்ஸுக்கு ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே.
நான் வெள்ளிக்கிழமை முடிவு கொண்டு.